என்ன இது, உள்ள போய் தூங்காம வெளியே படுத்துக்கிட்டு இருக்கா? ஜில்லு, என் ஜில்லு தூங்கும் போது எவ்வளோ அழகா இருக்கு. பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஜில்லு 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 பேபி.
பட்டு வந்துட்டீங்களா பட்டு?
வந்துட்டேன் ஜில்லு. எதுக்கு அப்படி வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க தூங்கிக்கிட்டு? உள்ள போய் படுக்க வேண்டியதானே?
இல்லை பட்டு, காலையில் வேலைக்கு போன மனுஷன் இன்ன வரைக்கும் வீடு வரல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை. என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு மாதிரி பயமாயி போச்சு. எனக்கு தூக்கமே வரல. அதான் சரி நீங்கள் வந்தோடனையும் நம்ம போவோம்னு சொல்லிட்டு தான் உட்காந்தே இருந்தேன். அப்படியே கண்ணை சந்துட்டேன் போல இருக்கு. நீங்கள் வந்ததே கவனிக்கல பட்டு.
ஜில்லு, உன் மாமனோட சம்பளம் 4000 ரூபாய் வச்சுக்கோ.
பாத்தியா, இந்த வீட்டில் எனக்கு பையனா இருக்க வரைக்கும் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லாத பையன் இன்னைக்கு பொண்டாட்டி வந்த உடனேயுமே 4000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு வர்றதே. <laughs> பட்டு, உங்களோட சம்பளம்?
ஆமாட்டா பட்டுக்குட்டி, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு லோடு ஏத்துறதுக்கு யார் தெரியுமா வந்தா?
யாரு வந்தா?
இன்னைக்கு என் மாமனாரு, அதான் உங்க அப்பா வந்திருந்தாரு பருத்தி லோடு இறக்கறதுக்கு. அவரை பார்த்தோன்னே எனக்கு சாக்காயி போச்சு. சரி போய் பேசுவோன்னு பார்த்தா என்ன பார்த்து ஒரே ஒரு முறை. அப்புறம் பயந்து அடிச்சுக்கிட்டு போய் மூட்டையில இறக்கி ஏத்தி போட்டு அப்புறம் அவர் கிளம்பி போயிட்டாரு. பேசலான்னு பார்த்தோன்னே பயமாயி போச்சு.
என்ன பட்டு, அப்பா வந்திருந்தான்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன்ல.
அவர் என்ன பார்த்தே முறைச்ச முறையில உன்னைய ஏதாவது சொல்லிடுவாருன்ட்டு தான் கூப்பிடல. அண்ணன் வந்துட்டு வேலை செஞ்சதுக்கு 4000 ரூபாய் கூலி கொடுத்தாரு. சரி வேண்டானே, எனக்கு 1000 ரூபாய் போதும்னு அவரே கேட்கவே இல்லை. போடா, உன்னை நம்பி இப்ப பொண்டாட்டி இருக்கு, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னு கொண்டு வந்தேன். பட்டுக்குட்டி, இதுல உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்க, சரியா?
எடு தொடப்ப கட்டைய.
எம்மா.
என்னடா எம்மா ஒம்மா? ஏண்டா எத்தனை நாள் இந்த கையால உனக்கு சமைச்சு போட்டிருப்பேன். ஒரு 10 ரூபா கொண்டு வந்து ஏம்மா ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிக்க, ஏம்மா வீட்டுக்கு ஒரு அரிசி பருப்பு வாங்கிக்க அப்படின்னு சொல்லியிருப்ப.
10 ரூபாய்க்கெல்லாம் அரிசி பருப்பு தர மாட்டாங்கம்மா.
அவன் தர்றான் தரல, நீ கொடுத்துருப்ப. இன்னைக்கு பொண்டாட்டி வந்துட்டாளாமா, அவ கையில காசை எடுத்து நீட்டு அப்படியே.
அம்மா, என் பொண்டாட்டி அதான் உன் மருமக ராசிக்காரிமா. இத்தனை வருஷம் 15 நான் சம்பாதிச்சிருப்பேனா, கையில தான் காசு தங்குமா. ஆனா இப்போ உன் மருமக வந்த நேரம் பாரு, கையில காசு எப்படி பொரளுதுன்னு.
பொரளுண்டா பொரளும். 15 பெத்தவளுக்கு கொடுக்க முடியல, பொண்டாட்டிக்கு காசு பொரளுதாம்ல பொரளு. இதுல வேற உனக்கு தேவையானதை வாங்கிக்க. அவளுக்கு வாங்கிக்கன்னு சொல்றியே, எனக்கு ஒரு நாளாவது வாங்கி ஏதாவது கொடுத்துருப்ப நீயே.
ஏம்மா, அவ்வளவு நீயும் ஒண்ணாமா? இன்னத்துக்கும் உனக்கு எல்லாமே இருக்கு, பட்டுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லல்ல.
கொட்டுக்கு கொட்டுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, நல்லா மொத்து முதல் மொத்தி விட்டு போயிருவேன் சொல்லிட்டேன். அத்தை, உங்களுக்கு வேணும்னா இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. ஐயோ ரொம்ப இதெல்லாம் நாங்க அப்பயே பார்த்தாச்சு. கல்யாணம் ஆன புதுசுல இப்படிதான் கொஞ்சிக்கிட்டு திரிவேன். அதுக்கப்புறம் தான் அவன் சுயரூபம் தெரியும். அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்டி உன்னையே.
எங்க அம்மா அப்படிதான் சொல்லு, நீ எதுவும் கண்டுக்காத.
சரி விடுங்க பட்டு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுவோம்.
என்னடா பட்டுக்குட்டி சமைச்ச?
கேட்டா எப்படி? முதல்ல கொண்டு வரேன், அப்புறம் நீங்க சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நமக்கே டிமிக்கி காட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல. உள்ள போலீஸ் போயிருக்காருல, நல்லா மொத்து மொத்துன்னு மொத்தி உள்ள கம்பி என்ன வைக்கட்டும். ஐயோ போலீஸ்! ஓய், எங்க ஓடுனாலும் புடிச்சு மிதிச்சு போடுவேன். ஒழுங்க மரியாதையா வந்துட்டு சொல்லிட்டேன். ஐயா போலீஸ்! இங்க பாரு, எதுக்கு நீ வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள உட்காந்துருந்த? உன் கடைக்கும் கால வரையற்ற விடுமுறைன்னு போட்டிருக்க. அது வந்து என்ன சார் இப்படி பேசுறீங்க? அது என் மாப்பிள்ளை கடை, அவர் நினைச்சாப்புல லீவ் விடுவாரு, நினைச்சாப்புல திறப்பாரு. நீங்க எதுக்கு இப்படி பேசிட்டு வரீங்க? ஏய் இங்க வா. சார், என் மாப்பிள்ளைக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன். இந்த மாமனார் இருக்கேன். ஆமா நாரா நார் நாரா கிழிச்சு போடுவேன் தெரிஞ்சுக்க. யாருக்கிட்ட உன் திமிர காட்டிக்கிட்டு இருக்க? சைட்ல இருக்க பத்தியா நாலு முடி கையில ஒவ்வொன்னா புட்டிங்க எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா மரியாதை இருக்கணும். சத்தம் வந்துச்சுன்னு வையே கண்ணை ரெண்டு பழுத்து போயிடும் பாத்துக்க. ஏய் இங்க வாடா. ஓய் மரியாதையா நீ இங்க வா, நான் வந்தேன்னா அங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வாடா. ஐயோ பயமா இருக்கே. ஐயோ அம்மா. சார் சொல்லுங்க சார். நான் என்னடா சொல்றதுக்கு இருக்கு, நீ தான் சொல்லணும். எதுக்கு இப்படி குடும்பமா சேர்ந்துக்கிட்டு உள்ள உக்காந்துக்கிட்டு கதவை பூட்டிக்கிட்டு இருந்தீங்க? சொல்லு சொல்லுடா. சும்மாதான் சார். சும்மாவா? அப்போ உன்கிட்ட நகை அடகு வச்சவன் சும்மா வச்சுட்டு போயிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவன் அவன் நகைய வச்சதெல்லாம் காணான்னு சொல்லிட்டு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அங்கிட்ட அம்புட்டு பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்குறான். இதுல ஒவ்வொருத்தன் வந்துட்டு சாவறதுக்கு போயிருக்கானுங்க. நகை போச்சு, இனி எங்க குடும்பமே அவ்வளவுதான் நடுத்தரு வந்துருச்சுன்னு உட்காந்து ஒய்யாரமா இருக்க. ஒய்யாரமா எட்டிக்கிட்டு அப்படியே மிதிச்சேன்னு வையே. உன்கிட்ட நகையை பறி கொடுத்துப்புட்டு அத்தனை பேர் அங்க கஷ்டத்துலயும் கவலையிலும் இருக்காங்க. நீ உள்ள உட்காந்துட்டு என்னமா சந்தோஷமா இருக்கீங்க? ஏன் போட்டுட்டேன், ஏன் கடையை போட்டுட்டேன்? சார் சார் சொல்லிடுறேன் சார், அடிக்காதீங்க சார், நான் சொல்லிடுறேன் சார். சொல்லு சார். என் அக்கானு ஒரு விஷ வீட்டுல வச்சிருந்தேன் சார். அவதான் சார் எல்லா வேலையும் பார்த்து விட்டுட்டா. நாங்க எல்லாம் அசந்து தூங்குற நேரமா பார்த்து எங்க வீட்டு பீரோ உடைச்சு காசு நகை பணம்னு வீட்டுல இருந்தது கடையில வாங்கி வச்சிருந்த அடகு நகை பணம்னு சொல்லி மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா சார். அதான் சார் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கதவை பூட்டிக்கிட்டு நான் வீட்டுக்குள்ள இருந்தேன்.
ஏண்டா உன் அக்கா காரி காசு பணத்தெல்லாம் ஆட்டைய போட்டுட்டு போனானா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? ஏன் நாங்க கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டோமா? ஆ? என்னடா நடிக்கிறியா? குடும்பமா சேர்ந்துக்கிட்டு மொத்த பணத்தையும் ஆட்டைய போட்டுக்கிட்டு ஆ? இப்படி கேட்டா இந்த மாதிரி பேசிடுவோம், அப்பதான் யாரும் கேட்க மாட்டாங்க தேட மாட்டாங்கன்னு சொல்லி நடிச்சிட்டு திரியிறியா? ஐயோ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
சொல்டா.
நிஜமா என் அக்கா தான் சார் திருடிட்டு போயிட்டா. சரி, உன் அக்கா தான் இப்படி திருடிட்டு போயிட்டானா? உன் அக்கா யாரு? தாங்க நிக்கிறாளே அவளா?
ஐயோ, நான் ஒன்றும் அக்கா கிடையாது சார். நான் வந்து இவங்களுடைய பொண்டாட்டியோட தங்கச்சி.
என்னடா இது குடும்பமா என்ன? ஆ? எங்கடா காசு எங்க? உங்க அக்கா கறி எங்க? சார் எங்கன்னு தெரியல சார். அவ்வளவுதான் சார் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏய், என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கியா? ஆ? பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கியாடா? எனக்கு ஒரு கேஸ் இல்ல 1000 கேஸ் இருக்கு. அதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு நான் இங்க வந்து என்ன ஏதுன்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. எங்கன்னு கேட்டா தெரியாதுன்ற, தேடிக்கிட்டு இருக்கேன்ற, வீட்டுக்குள்ளதானே உட்காந்து இருக்கிற, அப்புறம் எப்படிடா தேடுவேன்? வெளியே போய் தேடுறதுக்கு தான் சார் இவங்களை வச்சிருக்கேன். ஓஹோ, இவர் பெரிய பருப்பு, இவருக்கு ஜோடி கட்டு இவங்களா? சரி சரி, ஜோடி கட்டு மொத்தத்தையும் உள்ள கூட்டிட்டு போய் லாடம் கட்டுனா சரியா வந்துரும். எந்திரி எந்திரிடா. வேணா சார், வெளியே தெரிஞ்ச மான மரியாதை மொத்தமா போயிடும் சார். நான் வரல சார். அதுவும் இல்லாம கடன் கொடுத்தவங்க கடைக்காரனுங்க எல்லாம் வெளியே இருக்காங்க சார். அப்புறம் என்னைய போட்டு தள்ளிப்படுவாங்க சார். நான் வரல சார், விட்டுருங்க சார். ஏண்டா உன் உயிர் உனக்கு அவ்வளோ முக்கியம்? உன்கிட்ட நகை அடகு வச்சவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல. ஆ? ஏண்டா யார்கிட்டடா காது குத்தலான்னு பாக்குற? நகையை நீ எடுத்துட்டு போற மாதிரி எடுத்துட்டு போக்கா, அதுக்கப்புறம் நம்ம பிரிச்சுக்குவோம். கொஞ்சம் பிரச்சனை அடங்குனதுக்கு அப்புறம் எல்லாரும் ஒண்ணு கூடிருவோம் அப்படின்னு சொல்லி நீங்களா பேசி வச்சுக்கிட்டு குடும்பமா சேர்ந்துக்கிட்டு தில்லாலங்கடி வேலை பாக்குறீங்களா? உன்ன மாதிரி எத்தனை ஃப்ராடுங்களை என்னோட சர்வீஸ்ல பார்த்துருக்கேன். நீ எல்லாம் என் கால் தூசுக்கு சமண்டா. உள்ள வா, நல்லா வச்சு வெளு வெளுன்னு வெளு ரோட்டுறேன். உள்ள வாடா, வாடா முன்ன. ஐயோ விடுங்க சார், நான் வரல சார். வெளியே தெரிஞ்சா என்னை போட்டு தெளிவாங்க சார். சார் விடுங்க சார். ஐயோ இப்பயே எல்லாரும் என் மேல டெரரா இருக்காங்க சார். விட்டுருங்க சார். சார் நான் உங்களுக்கு ஏதாவது பார்த்து பண்றேன் சார், விட்டுருங்க சார். லஞ்சம் கொடுக்குறியா? உள்ள வா, உனக்கு லஞ்சம் கிஞ்சம்னு எல்லாத்தையும் காட்டுறேன்.
ஏண்டா பொறுக்கி பயலே, உள்ள உக்காந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிறியா? ஆ, மொத்தமாக உள்ள போடி, லாடம் கட்டுவோம் சார். இவன் மேலே கேஸை ஸ்ட்ராங்காக போடுங்க சார். நாங்கள் எல்லாரும் எழுதி கொடுக்குறோம். காசு நகையெல்லாம் இவங்கிட்ட அடகு வச்சுப்புட்டு இன்னைக்கு நாங்கள் நாய் மாதிரி வீட்டுக்கு கூட போக முடியாமல் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட ஏச்சையும் பேச்சையும் வாங்கிட்டு இங்கே வந்து வரிசை கட்டி உக்காந்துருக்கோம். இவங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கொலாவிக்கிட்டு இருக்காங்களோ. இருக்குடா மாப்பிள்ள, உள்ளே போ. மொத்த பேர் மொத்த கும்பலையும் கூட்டிக்கிட்டு வரேன். உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவோம்.
சார் 1000 பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல சார். அதுக்கப்புறம் பாத்துங்க சார். முதல்ல என்னோட 3 பவுனை கொடுக்க சொல்லுங்க சார். நாளைக்கு என் பொண்ணுக்கு விடிஞ்சா கல்யாணம் சார். அது இருந்தாதான் கல்யாணமே, இல்லைன்னா என் பொண்ணு வாழ்க்கையே கல்யாணமே நின்று போயிடும் சார். அப்புறம் என் பொண்ணு வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும் சார். சார் ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. இவரோட காசு நகை பணம்லாம் இவங்க அக்கா திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
முதல்ல நாங்கள் உள்ள போய் விசாரிக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா ப்ரொசீஜரையும் பார்க்க முடியும். சார் சார் என் பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை சார், வாழ்க்கையே போயிடும் சார். கல்யாணம் வரைக்கும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை மேடை ஏறி கல்யாணம் மட்டும் தாலி ஏறலைன்னா பின்னாடி அந்த பொண்ணை யாரும் கட்டிக்க மாட்டாங்க சார். புரிஞ்சுக்கங்க சார். முதல்ல இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை நிறுத்துங்க. இப்படி வரதட்சணை கொடுத்தாதான் கல்யாணம், இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கை போயிரும் அப்படின்னா அப்படிப்பட்ட சம்பதத்தை முதல்ல தூக்கி வீசுங்க. உங்க பொண்ணை ஏத்துக்கிட்டு உங்க பொண்ணு எந்த நிலையில இருந்தாலும் ஏத்துக்கிற மனப்பான்மை உள்ள மாப்பிள்ளைய முதல்ல தேடுங்க. அதை விட்டுட்டு இவ்வளோ போட்டா என் பொண்ணு நல்லா இருப்பா, அவ்வளோ போட்டா என் பொண்ணு நல்லா இருப்பான்னு முதல்ல பெத்தவங்க நீங்க மாறினீங்கன்னா தான் நாளை பின்ன இருக்கிற பையனை பெத்தவங்களும் மாறுவாங்க. நாங்க எவ்வளோ வேணாலும் கொடுப்போம், எவ்வளோ வேணாலும் கொடுப்போம்னு சொல்றதுனால தான் அவங்க இன்னமும் அதை எதிர்பார்க்கறாங்க. அதை முதல்லையாவது எதிர்பார்க்க தான் செஞ்சாங்க. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் கொடுமையும் படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை மாதிரி ஆட்களால தான் இந்த மாதிரி ஆட்கள் வரதட்சணை கேட்டு பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ணி ஒவ்வொரு டைமும் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப 25 பவுனு போடணும், 40 பவுனு போடணும்னு சொல்றீங்க. நாளை பின்ன 100 பவுனு கேட்டா எப்படி போடுவீங்க? அதை போடலைன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? இப்படியாப்பட்ட கல்யாணம் நடக்கலைனாலும் உங்க பொண்ணுக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. வாங்க, உங்களை உள்ள போய் லாடம் கட்டுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். வாடா உள்ள. ஏமா உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லுவாங்களா? போ உள்ள.
சார் இவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார். என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு தான் சார் இங்கே வந்தேன். அதுக்கு போய் என்னையும் உள்ளே கூட்டிகிட்டு போறீங்களே சார்.
உன்னை மாதிரி பல பேரை நான் பார்த்துட்டேன் சரியா? நீ ஒன்றும் புதுசாக எனக்கு படம் போட்டு காட்ட வேணாம் சரியா? போ, வண்டியில ஏறு. நான் அங்கே போய் உங்களுக்கு ஒரு புது படம் போட்டு காட்டுறேன்.
ஐயோ செவனேன்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். ஐயோ சும்மா கிடந்த சங்கு ஊதி கெடுத்தானே ஆண்டின்ற கதையா என் வாழ்க்கைக்கு சங்கு ஊதிட்டானே அப்பங்காரன். அப்பயே வீடு பூட்டி இருந்துச்சு, கம்முன்னு போயிருந்துருக்கலாம். அதை விட்டுப்புட்டு இங்கே குளிச்சுப்புட்டு சாப்பிட்டுட்டு போகலான்னு இந்த ஆள் மனசில் ஆசையை படுத்த நம்ம இங்கே வர இன்னைக்கு என் நகை பணத்தெல்லாம் உள்ளே வச்சுப்புட்டு நானும் போகிற மாதிரி இருக்கே ஆண்டவனே.
ஏறு உள்ள ஏறியாமா இல்லை நான் பிடிச்ச நாலு சாத்து சாத்தணுமா? நாளைக்கு காலையில வந்து கேஸ் எழுதி கொடுத்துருங்க. மொத்த கும்பல் மேலேயும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்றேன்.
சார் எங்கள் நகை கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க சார். என் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியல சார். தாலி கொடியை வேற அடகு வச்சுருக்கோம் சார். அதை மீட்டுறதுக்கு வந்த இடத்துல தான் இப்படி ஆகிப்போச்சு சார்.
பேசாட்டுக்கு நீங்கள் அங்கிட்டு வீட்டை விட்டுவிட்டு இங்கிட்டு ஒரு வீட்டை வாங்கிட்டு வந்துடுங்க. எல்லாரும் அங்கே இங்கேன்னு போகலாம் வரலாம். இங்கெல்லாம் திருவிழாலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஜே ஜே ஜேன்னு இருக்கும்.
ஐயோ அக்கா, அங்கே சொந்த வீடுக்கா, வாடகை வீடு இருந்தா கூட மாற்றிவிட்டு வந்துடலாம். சொந்த வீட்டை விட்டுட்டு எப்படிக்கா வர முடியும்?
என்ன தான் சொல்லிக்கிட்டே இருக்காருல்ல, இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும், இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு.
அவருக்கு என்ன சொல்லுவார்? அப்புறமேட்டுக்கு அந்த ஊரை விட்டு எங்கிட்டும் நவர மாட்டார். எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருக்கு போயிட்டு இந்த ஊர் மாதிரி இருக்கணும், இந்த ஊர் மாதிரி, இந்த ஊர் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவார்.
சரி, நாங்களும் வந்ததுலேருந்து பார்க்குறோம், உன் மாமியார் உன்னை தங்க தங்கமாக தாங்குறாங்களே, என்ன விஷயம்?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவங்க எப்பயாவது ஒருக்கா அப்படிதான் இருப்பாங்க.
ஏ கௌசி, ஏற்கனவே மகாலாம் சொல்லியிருக்கா, உன் மாமியார் எப்படி ராங்கிக்காரவங்களா இருப்பாங்க, திட்டுவாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க வைப்பாங்கன்னு. அது எப்படி திடீர்னு வந்துட்டு நல்லவங்களா மாறுவாங்க?
இதில் என்னக்கா இருக்கு? கெட்டவங்க என்றைக்குமே கெட்டவங்களா இருக்கணுன்ற அவசியம் இல்லையே. எப்பயாவது ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வந்தால் மாற வேண்டிதான்.
ஓ, தத்துவம் பேசுறாங்க, கேட்டுக்க மகா கேட்டுக்க. சரி விடுங்கக்கா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ல, அப்ப பார்த்துப்போம். ஆனா என்னமோ தெரியல, முதல்ல இருந்ததுக்கு உன் மகன் இப்ப பளீர்னு இருக்கு, ஏதோ புள்ளத்தாச்சு புள்ள கணக்கா.
அக்கா.
சரி சரி, என்னைக்காவது ஒரு நாள் தெரியும், அப்ப பாத்துக்கிறோம்.
தட்டு தட்டு பேசும் சுல்தானா, ஜிங்கு டக்கு ஜிங்கு டக்கு ஜிங்கு டக்கு ஜிங்கு, தொட்டு விட்டு நெஞ்சில் தில்லானா, ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா, ஆ ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா.
டேய் கால் வலிக்கும்டா, அப்புறம் ராத்திரி எல்லாம் கால் வலி கால் வலின்னு இருப்ப, கம்முனு வந்து படுடா. எம்மாடி சின்ன பையன் தானே விடு, அவன் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கட்டும். அத்தை இப்படி எல்லாம் விடிய விடிய ஆடுவான், அப்புறம் நாளைக்கெல்லாம் பாருங்க பள்ளிக்கூடம் போகும்போது போக மாட்டான், அப்படியே தூங்கிடுவான்.
அம்மா அம்மா நீ அம்மா இல்ல அம்மா.
ஏய், என்னடா அம்மா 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 இல்லையா?
அதையும் தாண்டி கடவுள்.
ஏய் நீ ஒத வாங்க போற பாருடா.
எப்பா எப்பா நீ அப்பா இல்ல எப்பா.
டேய் நவுருடா, என் தம்பி காலை மிதிச்சுக்கிட்டு இருக்க.
சித்தப்பு கால் வலிக்குதா?
ஐயோ இல்ல சாமி, எனக்கு காலே வலிக்கல.
சொல்லு சித்தப்பு, கால் வலிக்குதா?
எதுக்கு சாமி வலிக்குதுன்னு சொல்லுவேன், அப்புறம் எட்டிக்கிட்டு மிதிப்ப, வலிக்கலன்னு சொல்லுவேன், அப்ப தூக்கி போட்டு மிதிப்ப, எதுக்கு?
அந்த பயம் இருக்கணும். எப்படி இங்க உள்ளவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. நம்ம வீட்டுல நம்ம அம்மா அப்பா இப்படியெல்லாம் ஒரு நாள் நம்ம கிட்ட நடந்துக்கிட்டதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த குடும்பத்தை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளோ அன்பா இருக்காங்க. ராத்திரி எல்லாரும் தூங்காம கூட இப்படி உட்காந்துக்கிட்டு கதை பேசுறாங்க. ஆனா நம்ம வீட்டில் நம்ம அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் சிரிச்சு சந்தோஷமா பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் எரிச்சு எரிஞ்சு திட்டிக்கிட்டே கத்திக்கிட்டே கிடப்பாங்க. இதுல அவங்க கோவத்தை எல்லாம் என்கிட்ட காட்டுவாங்க.
அப்பாயி அப்பாயி, ஐயோ எங்கேயோ போன மாதிரியாத்த என் தலையில வந்து ஏறாத்தானே இப்ப என்கிட்ட வந்துருச்சு. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லப்பா. அப்பாய்க்கு தூக்கம் வந்துருச்சு, அப்பாய் படுத்துக்கிறேன்.
என்ன அப்பாயி, சித்தப்போட சேர்ந்ததுக்கு அப்புறம் உஷாராயிட்ட போல இருக்கே. அப்புறம் தூக்கிட்டு போய் ஊசி போட்டு போடுவேன், என்ன பத்தி தெரியுமில்ல.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, நான் ரொம்ப பயந்துட்டேங்க சாமி.
ஓ ஓ ஓ ஓ அப்பா நான் சும்மா இல்லடா.
டேய், என்ன காலை வாரி விட்டுறாதடா. உன்னை பெத்த பாவத்துக்கு என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போடுவாங்கடா.
இந்த பையன் எவ்வளோ சந்தோஷமா அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் உரிமையா பேசுறான். இப்படியெல்லாம் உரிமையா கூட நம்ம வீட்டில் பேசினது கிடையாது. அம்மான்னு போய் கூப்பிட்டா கூட எரிஞ்சுக்கிட்டு தான் என்ன அப்படின்னு, அப்பான்னு பேசினாலும் அவரும் உனக்கு ஒரு போய் படி அப்படின்னு கத்துவாரு. இந்த மாதிரி குடும்பம் நமக்கு அமையலையேன்னு கஷ்டமா இருக்கு. இவங்கள மாதிரி தான் அன்பா என்னை பார்த்துக்கிட்டாரு அந்த மாமா. கடைசியில் அவரும் என்னை ஏமாத்திட்டாரு. எல்லாருமே இந்த உலகத்துல ஏமாத்ததான் செய்யறாங்களே தவிர உண்மையான அன்பு யாரும் காட்ட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி உண்மையான அன்பு எனக்கும் காட்டியிருந்தா இன்னைக்கு நானும் சந்தோஷமா இருந்திருப்பேன். இந்த மாதிரி அன்பு யாராவது காட்டினா அந்த ஏக்கத்துல தானே அவங்கள நாங்க விரும்புறோம், அன்பா இருக்கும். எம்மா வாமா, நீயும் நானும் டான்ஸ் ஆடுவோம்.
அடே உத வாங்கிட்டு வா பாத்துக்க.
எம்மா ரொம்ப சீனு போடாதம்மா. நான் நீ சமையக்கட்டுல சமைக்கும் போது டிவில பாட்டு போட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே நீ சமைப்பல்ல, அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
இங்கேரு உத வாங்கிடுவ, ஒழுங்கா வந்து படு, இல்லைன்னு வச்சுக்க நீ சமத்தியா வாங்க போற.
அம்மா சூப்பரா நீ பாடுவேன்னு எனக்கு தெரியும், வாமா.
ஓஹோ, நம்ம வீட்டுல ஒரு பாடகி வேற இருந்திருக்காங்களா? இது தெரியாமல போச்சு. அண்ணி, உங்க கான குரல்ல ஒரு கானத்தை எடுத்து விடுங்க.
ஏன் தம்பி நீங்க வேற, இவன் தான் பொடி பையன் ஏதோ பேசுறான்னா நீங்களும் அதை புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க. இப்ப இவனுக்கு உத கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும்.
எம்மா வாமா, நீ பாடுமா.
ஓடிடு, பிச்சு போடுவேன்.
அண்ணி பாடுங்க அண்ணி.
ஐயோ எனக்கு பாடலாம் தெரியாதுப்பா. இவன் கிடக்குற லூசு பையன்.
லூசா லூசு என்ன அப்படின்னு தெரியுமா?
இப்ப உத வாங்கிட்டு ஓட போகுது.
எப்பா அம்மா பாட சொல்லுப்பா, ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா.
உங்க அம்மா நல்லா பாடுவான்னு எனக்கும் தெரியும். ஆனா நான் இருக்கும்போது பாட மாட்டா. நான் வேணா எந்திரிச்சு அங்க போயிடுறேன். உங்க அம்மா எப்படி பாடுவான்னு மட்டும் பாரு.
ஏங்க நீங்க வேற, அவன் தான் என்ன ஓட்டிக்கிட்டு திரியிறானா, நீங்க வேற என்ன கலாச்சிக்கிட்டு இருக்கீங்களோ? கம்முனு போங்க.
அதை தாண்டி நானும் சொல்றேன், நான் அங்கிட்டு எந்திரிச்சு போறேன், நீ பாடு.
எம்மாடி பாடுமா, போங்க.
நீ பாடுங்க நீ.
பாடுறியாமா இல்ல உன்னை தூக்கிட்டு போய் ஊசி குத்தவா?
எல்லாத்தையும் ஏத்தி விட்டுட்டு இருக்கிறதுக்கு நாளைக்கு ஒன்னா தான் தூக்கிட்டு போய் ஊசி குத்த போறேன். பாடுமா.
அன்று வந்ததும் அதே நிலா சச்ச, இன்று வந்ததும் அதே நிலா சச்ச.
ஐயோ அண்ணி சூப்பர். ஏய் பாடுறி.
போங்க அங்கிட்டு, எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்பனே ஆண்டவா, பழனிமலை முருகா, உன்னதாயா நம்பி இருக்கேன். என் குடும்பம் இப்படி சந்தோஷமா சிரிச்சு பேசி எத்தனை வருஷம் ஆகுது. இப்பதான் இந்த குடும்பத்துக்கு பிடிச்ச எல்லாமே நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். இந்த சந்தோஷம் எப்பயும் நிலைச்சு நிற்கணும். என் குடும்பத்து மேல எந்த கல்லடியும் பற்றக்கூடாது. குருவீடு கூட இருக்கிற என் குடும்பம் இதே போல எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். நீதான் அருள் புரியணும்.
ஏய் என்னடி இப்படியா வந்து மேலே சாஞ்சிக்கிட்டு கிடப்ப? அங்கிட்டு போ.
அம்மா, வெளியில அவங்க எல்லாம் எவ்வளோ சந்தோஷமா பாட்டு பாடி இருக்காங்க தெரியுமா? நம்ம வீட்டில் மட்டும் ஏமா அப்படி நீங்க இல்ல?
ஏண்டி உங்க அப்பா அங்க எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். இங்க வீடு வாசம் இல்லாம எங்கிட்ட வந்து தங்கம்னு சொல்லி எப்படி எப்படியோ இருக்கிறேன். இதுல வேற பாட்டு பாடி சந்தோஷமா இல்லையா? என் வயிற்றுச்சலை கொட்டிக்காத.
என்னம்மா இப்படி பேசுற? கொஞ்சமாவது நீயே அன்பா பேசுறியா? இப்ப பாரு, அந்த பையன் என்ன பேசினாலும் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோ சந்தோஷமா கேக்குறாங்க.
அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கு. இங்க நம்ம வீட்டில் தான் எல்லாம் நக்கிக்கிட்டு போயிருச்சே, அப்புறம் என்னத்தை வச்சுக்கிட்டு கொண்டாட முடியும்? என் வாயை கிண்டாத. ஏற்கனவே நான் வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்கிறேன். எதை வாழ்றதா சாவறதான்னு கூட இன்னும் தெரியாம. இதுல உங்க அப்பா வேற அங்க இருக்காரு. எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாம நான் பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்கிறேன். இப்பதான் போடி என்கிட்ட.
இவங்க கிட்ட போய் அன்பை எதிர்பார்த்தது என்னோட தப்பு தான்.
வீட்டை விட்டு வந்துட்டோம். அந்த மனுஷன் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு. அங்கே என்னாச்சோ ஏதாச்சோன்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் பீதி ஆகிக்கிட்டு இருக்கேன். இப்போதான் பாட்டு பாடி சந்தோஷமா இருக்கணுமா? இதை ஏன் தான் பெத்தேன்னு தெரியல. புள்ளன்னு இல்லாத வரைக்கும் கூட நான் சந்தோஷமா இருந்தேன். புள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். என்ன ஜாதகமோ போ, நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு. அப்பயே சொன்னா ஜாதகக்காரன், இந்த புள்ள பிறக்கிற நேரம் புருஷனும் பொண்டாட்டி நிம்மதி இல்லாம தான் திரிய போறீங்கன்னு. அதே மாதிரி ஆயிப்போச்சு. வீட்லேயும் தான் பிள்ளைங்க பிறக்குது. எனக்கு எப்படி பிறந்திருக்குன்னு பாரு. புருஷன் பொண்டாட்டி நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். கல்யாணம் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நிம்மதியே இல்லை.
இவங்களுக்கு போய் நான் பிறந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? புள்ள இல்லைன்னா புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு வாங்க, புள்ளன்னு பிறந்தா என் ஜாதகம் சரியில்லை அது சரியில்லைன்னு வாங்க.
ஐயோ என் புருஷனுக்கு என்ன பண்றாரோ ஏது பண்றாரோன்னு தெரியலையே. பாவம் அந்த மனுஷன்.
ஒழுங்கா மரியாதையா நகை எங்க இருக்கு என்ன ஏதுன்னு சொல்றீங்க. இல்லன்னு வச்சுக்கோங்க, மூணு பேத்தையும் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு ராத்திரி முழுக்க உங்களுக்கு டைம். விடியிற பொழுது நகை பணம் எங்க இருக்குன்னு சொல்லி ஆகணும். சொல்லாம மட்டும் இருந்து எப்படியாவது வெளியே போயிடலாம்னு நினைக்காதீங்க. முதல்ல இருந்து ஆபீசர்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. இப்போ வேற மாதிரி உள்ள வச்சு லாடம் கட்டுறது இல்ல, ஜென்மத்துக்கு வெளியவே எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிருவேன் சொல்லிட்டேன். ஒழுங்க மரியாதை எனக்கு உண்மை வெளியே வரணும். ஐயோ கடவுளே, இந்த வயசான காலத்துல எப்படி வந்து மாட்டியிருக்கேன் பாரு. ஐயோ ஆண்டவா.
ஐயோ, இப்படியா என் நிலமை இருக்கணும். என் புருஷனை தூக்கி உள்ள வைப்பேன் உள்ள வைப்பேன்னு சொன்னேன். போலீஸ் அடினா அப்ப என்னன்னு கூட தெரியல. ஆனா முதல்ல போலீஸுக்கிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்ன வலி வலிக்குது. இனி எப்படிதான் வெளியே வர போறேனே தெரியலையே. காலத்துக்கும் உள்ள வச்சு கும்பு கும்புன்னு கும்பி எடுத்துருவாங்க போல இருக்கே.